எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நான் பெரிய வீடியோக்களும் பதிவிட்டு வருகிறேன். அந்த வீடியோக்களும் பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். ஒருவருடைய காரியம் சிக்கலாகவும் கடினமாகவும் இருந்தால் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் எளிதாக்கி தருவான். அவ்வளவு சிறப்புமிக்க துவாவாகும் இது. இந்த துவாவை நாம் அதிகமாகவும் ஓதி வரலாம். நம் தேவைகள் உடனடியாகவும் நிறைவேறும். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா உடனே நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹும்மா லா சஹலா இல்லா மா ஜா அல்தாஹு சஹலா வ அன்த தஜஅலுல் ஹஸனா இதா ஷிதா சஹலா. யா அல்லாஹ், நீ எளிதாக்கியதைத் தவிர வேறு ஒன்றும் எளிதானதல்ல. நீ விரும்பினால் கடினமானதையும் எளிதாக்கலாம் என்று இந்த துவாவின் பொருள். அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடியில் எல்லாமே எளிதாக்கி தருவான். நாம் எப்பொழுதும் எந்த துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து ஓத வேண்டும். இந்த துவாவை நாம் அதிகமாகவும் ஓதி வரலாம். ஐவேளை தொழுகை முடித்துவிட்டும் இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். நம் தேவைகள் உடனடியாக நிறைவேற ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் தொழுதுவிட்டு 100 முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் காரியங்களை எளிதாக்கி நம் தேவைகளை நிறைவேற்றுவான். தினந்தோறும் ஐவேளை தொழுகையில் 11 முறை இந்த துவாவை ஓதி வந்தால் அதிக நன்மை அடையலாம். இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.